கூடாது.
அப்ப சொன்னார் மாயவர், பெண்ணே தாமரை, இப்ப தேனம்மா நீ ஒரு முறை இறந்து மீண்டும் பிறந்திருக்கிற, இது போல நீ ஏழு முறையானது செத்து ஏழு முறை மீண்டும் பிறக்கணும்.
மாயவர் தாமர ஆஹா ஆமா ஆமா பிறக்க வேண்டும்.
அப்ப தேனம்மா உனக்கு சாபங்க விமோசனமாகும்.
ஆமா ஆகும்.
எட்டாவது முறையாக சிவனை வேண்டி தவம் இருந்தீனா உன் தவங்கள் முக்தி அடைந்தால் உனக்கு மண்ணுக்கு இரண்டான மனையான பெண்ணுருவி, சொன்னுக்கு இரண்டான சோதனைக்கு பெண்ணுருவியாக உனக்கு மூணு மக்களுக்கு வரம் கிடைக்கும் தாமரை, சிவபெருமான வேண்டும் என்று சொல்லி சொன்னார் மாயவர்.
சரி. ஆஹா ஆ ஆஹா தாமர ஆமா சரி. மாயவர் ஆஹா
இது போல தாமரையானவர்கள் மீண்டும் சிவபெருமான வேண்டி தவம் இருக்கிறாங்க.
ஆமா சரி.
இப்படி தவம் இருக்கின்ற பொழுது ஒரு ஆறு மாத கால ஒரு வருட காலம் ஆகின்ற பொழுது மீண்டும் தாமரையின் தவங்கள் முக்தி அடையுது.
ஆமா ஆஹா வீசுகிறது.
அக்கினி சுவாயமானது வீசுது. இது கண்ட ஈஸ்வரன் தானே அனுப்பிவிட்டாங்க யம தூதுவர்களை.
ஆஹா ஆமா பார்க்கிறோம்.
தூதுவமார் வந்து பார்க்கையிலே அன்னைக்கு தவம் இருந்த அதே பெண்ணும் இன்னைக்கும் தவம் இருக்கிறார்.
ஆமா ஆஹா ம் ஆமா சொல்லி ஆமா ம்
அண்ணா என்னங்க நான் பண்றது என்று சொல்லி மீண்டும் அழிக்கிறாங்க. அழித்தா அழிச்சு போட்டு சொல்றாங்க சிவங்கிட்ட போய்.
சிவனிடத்தில்.
அப்ப எம்பெருமா மீண்டும் காப்பாத்துறார்.
ஆமா ஆஹா ஆமா ஆஹா
ஈஸ்வரன் கொன்னா மாயவர் காப்பாத்துறார். இப்படியே ஆறு முறையானது தாமரையை கொல்றாங்க தூதுவர்கள்.
சரி. தூதுவர்கள்
ஈஸ்வர அழைச்சிட்டு வர சொன்னா மாயவர் மீண்டும் காப்பாத்துறார்.
ஆமா காப்பாத்தணும்.
இப்படி ஆறு முறையானது நடக்குது.
ஆமா
ஏழாவது முறையாக சிவனை வேண்டி தவம் கீழே தவங்கள் முக்தி அடைய அப்ப ஈஸ்வரன் பார்த்து விட்டு அனுப்புனார் யம தூதுவர்களை.
ஆஹா ஆமா தூதுவரை.
அவைய வந்து நாம அழைச்சிட்டு போறோம், இவளை யாரோ காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, அதனால இந்த முறை அக்கினி வச்சு எரிச்சு சாம கொண்டு பார்த்து கரைச்சிடலாம் என்று சொல்லி தாமரையுடைய திரேக மேனி அப்போ அக்கினி வச்சு எரிக்கிறாங்க.
ம் போறோம். ஆமா ம் எரிச்சு ஆமா ஆஹா ஆமா எரிச்சார்கள்.
தீ மூட்டி சதையெல்லாம் எரித்து அப்ப சாம்பல் அது கொண்டு போய் கொண்டு போய் ஆத்திர கலக்கிறாங்க.
ஆஹா ஆத்துக்களை விட்டார். ஆமா
அப்படி ஆத்திலே கலக்கி விடுகின்ற பொழுது ஆத்திலே வாழக்கூடிய நண்டுகளும் நாரைகளும் சிறுமீன் பெருமீனானது திரேக மேனியுடைய சாம்பார் சாப்பிட்டுறதப்போ அப்ப தவா நிலையிலே தாமரையுடைய அழகுரல் கேட்காம இருக்குது.
ஆஹா ஆமா ஆஹா சாப்பிடுகிறது. ம்
இது கண்ட மாயவர் மானசீகமாக மைபோட்டு பார்க்கின்ற பொழுது ஆத்திலே வாழக்கூடிய மிருகங்க பூரா சாப்பிட்டு இருக்கு, ஜீவன் சாப்பிட்டு இருக்குது.
இருக்கிறது. ஆஹா சரி. ஆமா மாயவர்
இது கண்ட எம்பெருமா மாயவர் அப்ப ஆத்து நேரம் வத்தடிச்சார்.
சரி.
ஆத்து நீரை வத்தடிக்கின்ற பொழுது இந்த ஆத்துல வாழக்கூடிய ஜீவன்க போய் முறையிடுது.
சரி. ஆஹா.
ஐயா மாயவா, இப்படி ஆத்து நீரை வத்தடிச்சா எங்களுக்கு என்ன வழி, நாங்க எதையொன்னும் உயிர் வாழ்றது என்ன சொல்ல, நீங்க சாப்பிட்டீங்கல்ல தாவருடைய உணவை திரேக மேனிகை அதை கொண்டு வந்து இங்க கக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆத்து தண்ணி வரும் என்று சொல்ல, இந்த ஆத்துல சாப்பிட்ட ஜீவன்க ஊற ஒண்ணு சாப்பிட கொண்டு கக்குது.
மாயவா, ஆஹா. பலி, ஆமா. ம். ஆமா. ஆமா. வரும் சொல்ல ஆஹா.
அப்ப ஒரு இடத்துல கக்குகின்ற பொழுது அப்ப கேட்டது இந்த ஜீவன்கள் எல்லாம், ஐயா மாயவா, எங்களுக்கு என்ன வழி, உணவுக்கு என்ன வழி என்று சொல்லையிலே கோவாரம் கிருவையிலே உனக்கு ஆத்து கூட கோடி பாசம் உண்டாகும் போங்க, அதை சாப்பிட்டு உயிர் வாழுங்க என்ன கொடுத்தார் வாக்கு.
சரி. ஆமா. மாயவா, என்ன வழி, வழி ஆஹா. ஆமா. வாழுங்கள். வாக்கு.
அப்ப ஏழாவது முறையாக இந்த சாம்பலை எல்லாம் எம்பெருமா மாயவர் தானே நேம நிஷ்டியினாலே உருவமா திட்டுச்சார்.
ஆஹா. சாரி. ஆமா. ஆஹா.
உருவமா திட்டிச்சு அதுக்கு உயிர் கொடுத்தார்.
ஆமா. கொடுத்தார்கள்.
உயிர் கொடுக்கின்ற பொழுது தாமரையுடைய சாபமானது மூணு தலைமுறைக்கு முத்தமிட பிள்ளை இல்லாமல் போக வேணும், ஏழு தலைமுறைக்கு இருத்தான பிள்ளை இல்லாமல் போக வேணும் என்ற சாபமானது தாமரைக்கு ஊசி மூன தவசு ஒன்பது ஆண்டு காலம் முடியுது.
ஆஹா. ஆஹா. ஆமா. போக வேண்டும். ஆஹா. ம். முடிகிறது.
பாசி மூன தவசு பனிரெண்டு ஆண்டு காலங்கள் முடியுது.
ஆமா.
முவேழு இருபத்தோரு ஆண்டு காலம் தாமரை தவம் இருக்கின்ற பொழுது ஏழு முறை செத்து ஏழு முறை மீண்டும் பிறந்தார்.
சரி. ஆ.
அப்போ இந்த சாபங்களா விமோச்சனமாச்சு.
சரி. ஆஹா.
அப்ப சொன்னார் ஈஸ்வரன், மாயவர், பெண்ணே தாமரை, உன் சாபங்கள் விமோச்சனமாச்சு, உனக்கு இப்ப எட்டாவது தலைமுறை பிறந்தாச்சு.
ஈஸ்வரன், ம். ம். ஆமா. ஆஹா. ம்.
இதுல வாரம்மா உனக்கு நீ சிவபெருமான வேண்டி தவம் இருப்பது மெய்யானா உனக்கு மண்ணுக்கு ரெண்டானும் மலையாள பெண் ஒருவி, சொல்லுக்கு ரெண்டான சோதனைக்கு பெண்ணுருவின்னு சொல்லி உனக்கு மூணு மக்களுக்கு வரம் இருக்குது.
ஆஹா. ஐயானா ம். ஆமா. சொல்லி ஆமா.
அதனாலே நீ எட்டாவது முறையாக சிவனை வேண்டி தவம் இரு.
ஆஹா. ஆமா.
உன் தவங்கள் முக்தி அடைந்தால் உனக்கு ஈஸ்வரன் காட்சியளிப்பார், உனக்கு வரம் கொடுப்பார் வெண்ணே என்று வாக்கானது கொடுத்து மாயவர் மாயமாக மறைந்தார்.
ஆமா. ஆஹா. ஆ. சரி. மறைஞ்சார்கள்.
அப்ப தாமரை எட்டாவது முறையாக மீண்டும் சிவனை வேண்டி தவம் இருக்கிறார்.
ஆ. ம். ம்.
ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய,
அப்ப ஒரே ஈசனிடத்திலே சுவாமி எனக்கு மாயிந்த கிடைக்கணும்.
ஓம் நமச்சிவாய.
அம்மா இந்த மங்கன் உந்தாவரைக்கு எனக்கு மங்கன் உந்தாவரைக்கு.
ஈஸ்வர எனக்கு இந்த குழந்தை கிடைக்குமா? ஈஸ்வரா இன்னும் கோடும் பசி இந்திருமா, குழந்தை பசி எதிருமா?
நான் இந்த மாதிரி எடுப்பேனா?
ஈஸ்வர
என்னோட மக்கள் நந்தா மொத்தம் கொடுப்பானா? இந்த மன்னா மொத்தம் கொடுப்பானா?
ஈஸ்வரா இந்த வாரி எடுப்பேனா? என்னோட கையால ஒரு வாரண முத்தம் முட்பேனா, வாரண முத்தம் தருவேனா?
நானே எங்க தாவி எடுப்பேனா?
ஈஸ்வர
என்னோட மக்கள் என்ன தானே மொத்தம் கொடுக்கோனா? தானே மொத்தம் கொடுக்கோனா?
ஈஸ்வர நானு ஒரு தாவி எடுப்பேனா? என் மக்களுக்கு ஒரு தரணம் முத்தம் தருவேனா, தரணம் முத்தம் தருவேனா?
எட்டாவது முறையாகத்தான அன்னக்கொடி தாமரை மீண்டும் ஈஸ்வரனிடத்தே முறையிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்.
ஆமா.
என்று சொல்லியா என்றே சொல்லியா
என்ன சொல்லி என்ன சொல்லி ஐவா
என்ன சொல்லு என்ன சொல்லு
வேண்டியத்தார் வேண்டியத்தார்
அம்மா அம்மா
ஐவா
அழகேரா என்ன சொல்லு என்ன சொல்லு
தாரையா என்று சொல்லியா என்றே சொல்லியா
அன்னக்கோடி அன்னக்கோடி முறைய மட்டும் முறையோ மட்டும்
சிவ சிவா
ஐவா
சிவ சிவா என்று சொல்லியா என்றே சொல்லியா
அன்னக்கோடி தாமரையா என்ன சொல்லு என்ன சொல்லு
சிவனே சிவனாரே வேண்டியத்தார் வேண்டியத்தார்
சிவ சிவா சிவ சிவா என்ன சொல்லு என்ன சொல்லு
என்று சொல்லியா என்றே சொல்லியா
சிவனாரே வேண்டிய அண்ணா போறியா.
ஊர்த்தியே.